மாம்பழ எண்ணெயின் முக்கிய நன்மைகள். சருமத்திற்கு ஈரப்பதமூட்டுதல். வறண்ட சருமத்திற்கு மாம்பழ எண்ணெய் ஒரு சிறந்த தீர்வாகும். இது சருமத்தை ஆழமாக ஈரப்பதமாக்கி மென்மையாக்குகிறது. சருமத்தை பாதுகாத்தல். மாம்பழ எண்ணெயில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் சருமத்தை சூரிய ஒளியின் தீங்கு விளைவிக்கும் கதிர்களிடமிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. சரும சுருக்கங்களை குறைத்தல். சரும சுருக்கங்கள் மற்றும் மெல்லிய கோடுகளை குறைக்க உதவுகிறது. சரும நிறத்தை மேம்படுத்துதல். சருமத்தின் நிறத்தை மேம்படுத்தவும் நிறமிகளை குறைக்கவும் உதவுகிறது. சரும எரிச்சலை தணித்தல். சருமத்தில் ஏற்படும் எரிச்சல், அரிப்பு போன்றவற்றை தணிக்க உதவுகிறது. கூந்தலுக்கு முடி வளர்ச்சியை ஊக்குவித்தல். மாம்பழ எண்ணெய் முடியின் வேர்க்கால்களுக்கு ஊட்டமளித்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. முடியை பளபளப்பாக்குதல். முடியை மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவுகிறது. முடியை வலுப்படுத்துதல். முடியின் வேர்களை வலுப்படுத்தி முடி உதிர்வதை தடுக்கிறது. பொடுகை நீக்குதல். பொடுகு தொல்லையை நீக்கி உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. லீவ் மாம்பழ எண்ணெயை எவ்வாறு பயன்படுத்துவது? மேற்பூச்சு. மாம்பழ எண்ணெயை நேரடியாக தோல் அல்லது முடியில் தடவலாம், அல்லது தேங்காய் அல்லது ஜோஜோபா எண்ணெய் போன்ற கேரியர் எண்ணெயுடன் நீர்த்தலாம். உச்சந்தலை சிகிச்சை. முடி வளர்ச்சிக்கு தலைமுடியை கழுவுவதற்கு முன் குறைந்தது ஒரு மணி நேரத்துக்கு சூடான மாம்பழ எண்ணெயை உச்சந்தலையில் மசாஜ் செய்யவும். Hair mask. Hair மாஸ்கை உருவாக்க கற்றாழை ஜெல் அல்லது தயிர் போன்ற பிற பொருட்களுடன் மாம்பழ எண்ணெயை கலக்கவும். Leave in serum. தினசரி பயன்பாட்டிற்கு உங்கள் உள்ளங்கைகளுக்கு இடையில் சில துளிகள் மாம்பழ எண்ணெயை தேய்த்து உங்கள் முடியின் முனைகளில் மென்மையாக்கவும். அரோமாதெரபி. மாம்பழ எண்ணெயை அரோமாதெரபி டிஃப்யூசர்களில் பயன்படுத்தி நிதானமான மற்றும் அமைதியான சூழ்நிலையை உருவாக்கலாம்.